I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு kodanki abraham அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
ஆமா
மக்களவை தேர்தல் அது ஒரு ஏழு கட்டங்களாக டிசைட் பண்ணி இப்போ நான்கு கட்டங்கள் முடிஞ்சு ஐந்தாவது கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. பிரதமர் மோடி அவர்களோட பேச்சு அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் தொடர்பு படுத்தி, இடஒதுக்கீடு தொடர்பு படுத்தின்னு நிறைய விஷயங்களை பேசுறாரு. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பேசின, நேற்று பேசின ஒரு விஷயமாக இருக்கிறது வந்து இந்த மெட்ரோ ரயில்களினுடைய சேவையெல்லாம் பாதிக்கப்படுது. அதற்கு காரணம் வந்து சில மாநில அரசுகள் பயன்பட சொல்ற இனிஷியேட் பண்ணுனா இந்த இலவச பேருந்து பயணம் அப்படிங்கிறது தான். இதன் மூலமாக மெட்ரோனுடைய சேவைகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. மறுபக்கம் பார்த்தா போக்குவரத்து நெரிசல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இப்படின்லாம் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஸோ பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு இந்த மக்களவை தேர்தலையொட்டி எப்படி பார்க்குறீங்க?
சார், அவர் வந்து பயத்தின் வெளிப்பாடாக என்ன பேசுறோம்னு தெரியாம நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாரு. முதல் கட்டத்தில் எடுத்தீங்கன்னா, நான் யார் தெரியுமா, நாங்கள் தான் நானூறு இடம் பிடிப்போம், மீண்டும் மோடி அப்படின்னு வந்து எல்லாரும் பேசுனாங்க. அவங்களும் வந்து பயங்கர கான்ஃபிடென்ட்டா எதிர்கட்சியே கிடையாது, எதிர்கட்சிகளே கிடையாது அப்படின்ற மாதிரி நிலையோட முதல் கட்ட தேர்தல் வந்து பயங்கர கான்ஃபிடென்ட் லெவலில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இரண்டாம் கட்ட தேர்தல் வரும்போது அவங்களுக்கு சில விஷயம் உண்மைகள் லைட்டாக உரைக்க ஆரம்பிச்சுது. அப்போ தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது நமக்கு, நமக்கு எதிராக ஒரு சிக்கல் இருக்குது. அந்த சிக்கல் வந்து அரசியல் கட்சிகளை சொல்லலை, நான் எதிர்கட்சிகளை சொல்லலை, மக்கள்கிட்டயே மக்களே நமக்கு எதிராக மாற ஆரம்பிச்சிட்டாங்கன்றதை ரெண்டாம் கட்டத்திலே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா எல்லா கருத்து கணிப்புகளும் பிஃபோர் எலெக்ஷன் மோடி தான் வருவார், நானூறு சீட்டு ஜெயிப்பார். இப்போ எங்கே சார் போச்சு அவங்க எல்லாம் அந்த கருத்து கணிப்புலாம்? இப்போ ஐந்தாவது கட்டத்தை நோக்கி நகர்ந்து வந்துட்டோம் நம்ம. முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டத்திலே அவருடைய பேச்சு வெறுப்பு பேச்சாக மாறிடுச்சு. ரெண்டாம் கட்டம் கூட பெருசா பேசல அவர். மூன்றாம் கட்டத்திலே வெறுப்பு பேச்சு அவர் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை இன்னும் வந்து அப்படியே உமிழ ஆரம்பிக்கல, கக்க ஆரம்பிச்சிட்டார். கொடூரமான ஒரு பேச்சை ஒரு பிரதமர், நாட்டினுடைய பிரதமர், கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக பதவியில் இருக்கிறவர், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறித்து குறிப்பிட்ட சமூகத்தினர் குறித்து பேசுவது ரொம்ப அயோக்கியத்தனமான ஒண்ணு. இதற்கு எலெக்ஷன் கமிஷன் அவரை பேன் பண்ணியிருக்கணும். நியாயப்படி பார்த்தா தேர்தலில் போட்டியிடுவது தகுதி இல்லாத நபராக மாத்தி இருக்கணும் அவரை. பிரதமராக இருந்தால் எது வேணா பேசிடலாமா? மூன்றாம் கட்டத்துல அந்த லட்சணம். ஏன்னா உங்க தாலியை படிங்கிரு புடுங்கிருவாங்க, தங்கம் வச்சு ரெண்டு எருமை இருந்ததுன்னா ஒரு எருமையை புடுங்கிருவாங்க. என்ன கேவலம் சார் இது! இந்த நாட்டின் பத்து ஆண்டு கால ஆட்சியில நீ என்ன நன்மை செஞ்சேன்ற சொல்லி கூட ஓட்டு கேட்க துப்பு கிடையாது சார். ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு அவ்வளவு கோபம். ஒரு நான் இந்த நாட்டினுடைய குடிமகனாக நான் சொல்றேன், இதுவரைக்கும் இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டுகள்ல மிக மோசமான பிரைம் மினிஸ்டர்னா மோடி தான் சார். தன்னையும் தன்னை சுற்றி இருக்கிறவர்களையும் கார்பரேட்களை மட்டுமே வளர்த்த ஒரே பிரைம் மினிஸ்டர்னா மிஸ்டர் மோடி மட்டும்தான். கிளீன் ஹேண்டுன்னு சொல்லிட்டு
நாட்டோட உள்கட்டமைப்பு வளர்ந்திருக்கிறது, பொருளாதார பொருளாதாரத்துல ஐந்தாவது இடம் முன்னேறி இருக்கிறது.
ஒரு வழக்கறிஞர் என்ன என்ன வந்திருக்கு. காரி துப்புறாங்க. பொருளாதாரத்துல கீழே சரிஞ்சு உழுந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு. உலக நாடுகள் நம்மளை பார்த்து சிரிக்குது, எள்ளி நகையாடுது. டாலருக்கு கீழான மதிப்பு எவ்வளவு இறங்கி போச்சுன்னு பாருங்க. சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஒரு டாலருக்கு ஒரு ரூபாய் ஈக்குவலா இருந்துச்சு. அப்புறம் படிப்படியா நிறைய பஞ்சாயத்துகள், எல்லா அரசாங்கத்தையும் சொல்றேன் நான். ஆனால் நான் தான் சொல்ல வரேன், இது வரைக்கும் இந்தியாவை ஆண்ட பிரதமர்கள்ல மிக மோசமான நிர்வாகம் சார். வாஜ்பாய் கூட பிஜேபியோட பிரதமர் தான் சார். பிஜேபியோட கட்சியில வாஜ்பாய் இருந்தாரு, மிக நேர்மையான மனுஷனா இருந்தார். அவருடைய ஆட்சி காலம் பொற்காலமா தான் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து சென்னையில இருந்து ஒரு வெளியூர்களுக்கு கிளம்பணும்னா தங்க நாற்கர திட்டம்னு ஒரு சாலை திட்டம் போட்டாங்க. அது அவர் ஆட்சி காலத்துல தான் சாலை விரிவாக்கம்லாம் மிக பிரமாதமான. அவர் ஆட்சியில இந்த மாதிரி எதுவும் வந்து இஸ்லாமியர்கள் மீதோ இல்லை வேற மதத்தினர் மீதோ வேறு மொழி பேசுறவர்கள் மீதோ எந்த தாக்குதலும் பெருசா பண்ணவே இல்லையே. அவங்க உங்க கட்சியை சேர்ந்தவங்க தானே. வாஜ்பாய் வந்து யார் வேற அந்த வெளி ஊர்ல இருந்து வந்துட்டாரா, வெளி உலகத்துல இருந்து வந்துட்டாரா? இதுதான் அமித்ஷாவும் மோடியும் இருவரும் ரெண்டுமே இணைந்த கைகள் மாதிரி, இணைந்த இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி அவங்க சுடுறாங்கன்னு சொன்னா எதிர இருக்கிற யாருன்னா எல்லாரும் வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள் தான் இருப்பாங்க. இங்க இந்து நாடு அப்படின்னு மதத்தை மட்டுமே வச்சு பிரச்சாரம் பண்ணி மத வெறுப்பு பேச்சுக்குனால மட்டுமே இவங்க ரெண்டு முறை ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. முதல் முறையா டூ ஜியை வச்சு பிடிச்சாங்க சார். டூ ஜிக்கு அப்புறம் த்ரீ ஜி வந்து ஃபோர் ஜி வந்து ஃபைவ் ஜி வரைக்கும் வந்துருச்சு. அப்ப முதல் முறை நாங்க ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி எங்களுக்கு ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சிகள் மீது பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க. அதோட தீர்ப்பு என்ன வந்துச்சு? தீர்ப்பு சொல்லப்படுகிற கடைசி நாள்ல ஓபி சைனி நீதியரசர் என்ன சொன்னாரு? கடைசி நாள் வரைக்கும் காத்திருந்தேன், ஒரு ஆதாரத்தையாவது இவர்களுக்கு எதிராக, குற்றம் சாட்டவர்களுக்கு எதிராக யாராவது கொடுப்பாங்கன்னு நான் காத்திருந்தேன், ஒருத்தர் கூட கொண்டாந்து கொடுக்கவே இல்லை. ஆகவே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் விடுதலை செய்யறேன், அவர்கள் மீது குற்றங்கள் நிரூபிக்கப்படலைன்னு வெளியிட்டாரா? இப்போ இங்க ஒருத்தர் இருக்கார், பாஜகவுடைய மாநில தலைவர். அந்த கேஸ் அப்ப உரையாடல் எடுத்து இப்ப ஆடியோ வெளியிடுறாராம், ஆதாரங்கள் தோ பாத்தியா டூ ஜி ஆதாரம்னு. அப்ப நீதிமன்றத்தை ஏமாத்திருக்காருல்ல சார், அது ஆதாரமாவே இருக்கட்டும் சார், ஆதாரம் வச்சிருக்கீங்கல்ல, ஏன் அப்ப போய் கொடுக்கல? ஒரு சாமானிய ஒரு கட்சி தலைவரா இருக்கிற ஒன் டே இந்த ஆதாரம் கிடைக்குது. அப்ப சிபிஐ விசாரிச்சது, எல்லாம் அவ்வளவு பெரிய மிகப்பெரிய விசாரணை வளையத்துக்குள்ள இருந்தாங்க. அந்த ஆதாரம் அவங்களுக்கு கிடைக்கலையா? அப்ப அந்த ஆதாரமாக அவங்க பார்க்கலையா? எப்படி வெளியிட்டாங்க? எப்படி அவங்கள வந்து வெளியே விட்டாங்க? ஆக இது ஆதாரம் பூரா பொய், துபாகூர், பொய்த்தனம், போலித்தனம். அவர் பேரே வந்து லை தான், அப்படிதான் முடியும் அவர் பேரே. நான் வேற யாரையும் சொல்ல, மரியாதைக்குரிய மாஜி ஐபிஎஸ் அண்ணாமலை, நான் ஒரு பேர் அப்படி சொல்றதில்லை. ஏன்னா அவர் பத்திரிகையாளர்களை குறித்து ஒரு பேசினார், பல்லுபடாத கேள்வி கேட்பாங்கன்ட்டு. இவரு அந்த வேலையை செய்யறவர் போல இருக்கு. அதனாலதான் தான் என்ன செய்கிறோமோ அதை வட்டார வழக்குன்னு சொல்லி அந்த கொங்கு மக்களையும் கேவலப்படுத்திட்டார். அப்படி ஒரு வட்டார வழக்கே அங்க கிடையாது. ஸோ அதனால சொல்ல வரேன் நான், மோடியினுடைய பிரச்சாரத்தில் ஏன்டா மோடி பேசி இங்க வரோம்னா இதெல்லாம் ஒரே குட்டையில ஊறி இருக்கு, மொத்தமா ஒரே அங்க ஒரு மூலையில இருப்பார், இவர் இந்த மூலையில இருக்காரு. மோடியினுடைய பிரச்சார வெறுப்பு பேச்சு உச்சஸ்தானத்துல போனது வந்து மூணாவது கட்டத்திலே ஆரம்பிச்சிட்டாரு. நான்காம் கட்டமாக உச்சஸ்தானத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, தெளிவா சொல்றாரு, இவங்க மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், இல்லைன்னா அகிலேஷ் யாதவ் ஆட்சிக்கு வந்தால் யூபியில இருக்கிற அந்த ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க, குழந்தை ராமர் மீண்டும் குடிசைக்கே போயிடுவாரு அப்படின்னு என்ன மத வெறுப்பும் மத உணர்வையும் தூண்டி மத கலவரத்தை தூண்டுவதற்கு ஒரு பிரதமரா இருக்கிறவர் முயற்சிக்கலாமா சார்? இது வெறுப்பு பேச்சு தானே. இதன் மீது தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும் இல்ல, வேடிக்கையில பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுவே ஒரு காங்கிரஸ்கார் பேசியிருந்தாலோ இல்ல வேறு எதிர்கட்சிகளை சார்ந்தவர் பேசியிருந்தாலோ இந்நேரம் என்ன பண்ணிருப்பாங்க? குதி குதின்னு குதிச்சிருக்க மாட்டாங்க. மோ மோடி குறித்து மோடிக்கும் தொழிலதிபர் அதானிக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு ஒரே விமானத்துல போறீங்கன்னு ஒரு புகைப்படத்தை நாடாளுமன்றத்துல காமிக்கிறாரு ராகுல் காந்தி. ஆஹா, காமிச்சிட்டாரு, தொடர்பு தெரிஞ்சு போச்சேன்னு அவர் மீது வந்து உடனடியாக அவர் வந்து இந்த மாதிரி விதியை மீறிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, அவருடைய எம்பி பதவியை புடுங்கினாங்களா? அடுத்த கூட்டத்தில் உள்ளே வரக்கூடாது. ஏன்னா கேட்ட கேள்விக்கு பதில் கிடையாது இவங்க கிட்ட.
இல்லை, அது வேற ஒரு விஷயத்துக்காக தானே அது.
சார் எந்த எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நீ அதுதான் காரணம் உங்களுக்கு, எல்லாம் அதுதான் காரணம். நீங்க அதை பேசக்கூடாதுன்னு நீங்க சமூகம் சார்ந்து பேசுறீங்க. அந்த கேஸ் நின்னுச்சா? எம்பி பதவி புடுங்குனீங்களா, நின்னுச்சா? அவர் எம்பியில இம்மீடியட் உடனே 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 இம்மீடியட் நீங்க எம்பி கிடையாது, எம்பி வீடை நீங்க காலி பண்ணுங்க, உடனே வீட்டை ஜப்தி பண்ணுங்க, சீல் வைங்க, மூடுங்க, உங்களுக்கு இந்த இடத்துல இடம் கிடையாதுன்னு துரத்தி விட்டீங்கல்ல. நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு? திரும்ப மீண்டும் எம்பி பதவி வழங்குச்சு. மீண்டும் அந்த இடத்துக்கு வந்து அவர் வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துச்சு. சட்டம் தன்னுடைய வேலையை செஞ்சது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை சட்டம் உங்க இஷ்டத்துக்குலாம் வளையாது. நீங்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி நம்ம வளைச்சிக்கலான்னு. சார், இன்னைக்கு தேர்தல் கமிஷனையும் அமலாக்கத்துறையும் இடியையும் ஐடி டிபார்ட்மெண்ட்டையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்னென்னலாம் உங்களுக்கு கீழே தன்னாட்சி பெற்ற அமைப்புகள் எல்லாத்தையும் பாஜக அரசாங்கம் கையில வச்சுக்கிட்டு நாடையே வந்து மொத்தமாக அவங்களுடைய கைப்பாவையா வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதோட உச்சபட்ச ஸ்தானம் தான் இப்போ அவர் சொன்னது, ராமர் கோயில் இடிச்சிருவாங்க அப்படின்னு. நான் திரும்ப கேட்கிறேன், இதை தவிர உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா பத்து வருஷத்துல நீங்க செஞ்ச நன்மை ஒண்ணு சொல்லுங்க, ஒரு நன்மை. நீங்க நான் நாட்டை வளர்த்துட்டோம், பொருளாதாரத்தை வள மெட்ரோ ரயிலுக்கு வராரு சார். பெண்கள் எல்லாம் வந்து இலவச பஸ் பயணத்தினால்தான் மெட்ரோ ரயில் கூட்டம் குறைஞ்சிச்சுன்னு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ரெண்டாவது ஃபேஸ் போயிட்டு இருக்கு, ஒர்க் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஒன்றிய அரசாங்கத்தால் ஒரு பைசா கூட கொடுக்கல. மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லுவாரா? பெரிய கணக்கு போடுவாங்க தப்பு தப்பா. அந்த கணக்கு போடுற கணக்கெல்லாம் தப்பா இருக்கும். நம்ம வரி பணம் நீங்க கட்டுற நான் கட்டுற ஜிஎஸ்டி வரி பணத்தை எடுத்துட்டு நம்ம காசை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது பைசா தான் நமக்கு திரும்பி வருதுன்றாங்க. ஆனா ஒரு ரூபா கொடுத்தாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா ரெண்டே முக்கால் ரூபா நீங்க குஜராத் கொடுக்குறாங்க, பீகார் கொடுக்குறாங்க, அவங்க ஆளுகிற உத்தரப்பிரதேச கொடுக்குறாங்க, எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலத்துக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க காசை. இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? அட்ராசிட்டி இல்லையா சார்? மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மக்களை இவங்க போய் பார்த்தாரா? சென்னை வந்து பார்த்தாரா? தேர்தல் பிரச்சாரத்துக்கு எத்தனை முறை வந்தார் மோடி?
ரோட் ஷோலாம் பண்ணாங்க. ஒரு முறை மக்கள் அவதிப்பட்ட போது வந்து பாத்தீங்களா?
இல்லை அதை இல்லை அது குறித்து கேட்கும் பொழுது தான் ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் எடுத்தது வந்து இங்கே மத்தியிலிருந்து தானே எடுத்திருக்கிறாங்க. அங்கே பாதுகா அதாவது மீட்பு மீட்பு படைக்கு மீட்பு படை போய் மீட்டது எல்லாமே மாநில அரசு வரத்துக்கு முன்னாடி.
பத்து பைசா கொடுக்கல சார். ஆக்ஷன் என்னது சார்? ஆக்ஷன் ஆக்ஷன்ன்றது என்னது? பணம், நிதி உதவி, உதவி. அந்த வாழ்வாதாரம் இருந்து குடிசை போயிடுச்சு, வா சாப்பிட்றதுக்கு பொருள் கிடையாது, எல்லாம் தண்ணீர் அடிச்சிட்டு போயிடுச்சு, நிர்கதியா நிக்கிறாங்க.
இல்லை அதே சமயத்துல தானே ஐஎன்டிஏ கூட்டணிக்கு போய் முதல்வர் ஸ்டாலின் உட்கார்ந்துருந்தாரு அப்படின்ற அந்த விஷயம் வைக்கிறாங்க.
இங்க வேலை நடந்தா நடக்கலையா? எத்தனை முறை போனாரு? நீங்க யார் அமிச்சிங்க? மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு யார் வந்தா? வந்து பார்த்துட்டு போனாங்களா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரச்சனையெல்லாம் வந்த பிறகு நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு போன பிறகு இன்னைக்கு வரைக்கும் நாம பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்கள் கேட்ட தொகையில வெள்ள நிவாரண நிதியாக ஒன்றிய அரசாங்கம் எவ்வளவு ரூபாய் சார் சொல்லுங்க? ஒரு பைசா வரல, ஒரே ஒரு பைசா, ஒரு நயா பைசா வரல. பாஜக தோழர்கள் சொல்லலாம், நாங்க அதை பண்ண இதை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். மார் தட்டி நாங்க முட்டு கொடுக்குறவங்க, அது ஒரு கூட்டம் இருக்கும். கட்சிக்காரங்களை விட்டுருங்க, இந்த இடத்துல ஒரு கூட்டம் இருக்கு, ஜேர்னலிஸ்டத்திலே ஒரு கூட்டம், ஒரு பிரிவு இருக்கு, முட்டு கொடுக்கறதுக்குன்னு ஒரு கூட்டம். நான் பெரிய ஜேர்னலிஸ்ட்னு பேசுற ஒரு கும்பல்லாம் இருக்கு. இந்த கும்பல் முட்டு கொடுக்குறவங்க சொல்ல சொல்லுங்க, ஒரு பைசா ஒன்றியத்திலிருந்து வெள்ள நிவாரண நிதியாக சென்னை போன்ற பெருநகரங்கள் பாதிக்கப்பட்ட போதும் சரி, தூத்துக்குடியில பாதிக்கப்பட்ட போதும் சரி, என்ன கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. இவங்க எல்லாம் இதுவும் ஒரு விதமான வந்து இப்ப நீங்க மெட்ரோ ரயில் சேவையில குறைஞ்சிருச்சு, கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னு ஒரு பிரதமர் வந்து நாட்டின் பிரச்சாரத்துல, நாட்டையே ஆளப்போது யாருன்னு பிரச்சாரத்துல இந்த மெட்ரோ ரயில் பிரச்சனையை பேசணுமா சார்? நீங்க ஒண்ணுமே பண்ணலையே. இப்ப இப்ப உங்ககிட்ட என்ன இல்ல, விஷயம் இல்லை பேசுவதற்கு. மக்கள்கிட்ட நான் இந்த நன்மையெல்லாம் செஞ்சிருக்கேன், உனக்கு இதெல்லாம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்வதற்கு ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் நீங்க அங்க போய் பேச முடியல. என்ன பேசினாலும் எதிர்கட்சிகளை குறை சொல்றதுதான். இன்னும் எவ்வளவு காலத்துக்கு நேரு காலத்துல இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நேரு காலம் தான் சரியில்லைன்னு தெரிஞ்சுதானே உனக்கு கொடுத்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆட்சியை பிடிச்சி பத்து வருஷம் ஆயிடுச்சு இல்ல, பத்து வருஷம் நீ என்ன பண்ண? பாலாரம் தேனாரம் ஓடும், நீங்களே எங்க ஓடுச்சு? இருக்கிறதும் புடிங்கின்னு போயிடுச்சு. கச்சா எண்ணெய் ஜீரோ டாலர் கீழே குறைஞ்ச போது அப்பவும் நம்ம பெட்ரோல் விலை அறுபது ரூபாய் எண்பது ரூபாய் தான் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன போயிட்டு இருக்கு? கேஸ் விலை மானியம் ஐம்பது ரூபாய் ஏத்தின உடனே எனக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு, மாட்டு வண்டி கட்டி போராட்டம் பண்ணவங்க தான் பாஜகவை சேர்ந்தவர்கள். முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் போயிடுச்சுன்னு உடனே மாட்டு வண்டி கட்டி போராட்டம் பண்ணாங்க சார் டெல்லி சாலைகள்ல சிலிண்டர் வச்சுக்கிட்டு. இன்னைக்கு ஆயிரத்தை தாண்டிருச்சு. வாய் மூடி மௌனமாக நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு இருக்காங்க. இதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லையே. நீங்க உங்கள் நன்மைகளை சொல்லுங்கன்னு தான் நான் சொல்றோம். நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீங்க நல்லது பண்ணிருக்கீங்களா, உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுப்பாங்க திரும்பிய மக்கள்.
இல்லை அதுல கூட பிரதமர் மோடி அவர்கள் ஒரு இடத்துல பேசுறாரு அப்படின்னா, இப்போ ஒரு மணி நேரம் பேசுறாரு அப்படின்னா ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு வந்து பாஜக சொன்னதை தான் செய்ததை தான் சொல்லிட்டு இருப்பாரு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்றாரு. அந்த எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்றதுதான் இங்க செய்திகள் ஆயிடுது.
நான் திரும்பவும் கேட்குறேன் சார், ரெண்டு வெள்ளை பேப்பர் கொடுக்கலாம் சார். யாரையா ஒருத்தரை நீங்க ஒரு பாஜகவில் மிக முக்கியமான பிரமுகர்னு கூட வச்சிங்க, இல்ல இந்த உயர்ந்த இடத்துல உட்கார்ந்துருக்கார் மாநில தலைவர்ன்ற அண்ணாமலை கிட்டே கொடுங்களேன், ரெண்டு வெள்ளை பேப்பர் கொடுங்க சார். இந்த பத்து ஆண்டுகள்ல பாஜக செய்த நன்மைகள் இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கோம். புருடா விடக்கூடாது, ஆதாரத்தோட எழுத சொல்லுங்க, ஒண்ணுமே இருக்காது.
ஆனா அதே நேரத்துல காங்கிரஸ் அரசாங்கம் செஞ்ச நன்மைகள் என்ன அப்படின்னு எழுத சொல்லுங்க. அதுவும் அவர் எழுதுறதுக்கு மனசு இருக்காது. ஆனா எதிர பக்கத்துல இருக்க ஒருத்தங்கிட்ட சொன்னாலே அவனே எழுதுவான், இத்தனை பொதுத்துறை நிறுவனம் உருவாக்குனாங்க, இதை இதெல்லாம் இதை பண்ணியிருக்காங்க, இவ்வளோ அணைகள் கட்டியிருக்காங்க, இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு இவ்வளோ விஷயங்களை போடுவாங்க. இவங்களால என்ன செய்ய முடியும்? வாஜ்பாய் ஆட்சி காலத்துல பண்ணதை வேணா சொல்ல முடியும், நாங்க பாஜக பண்ணோம் பண்ணோம்னு. இன்னைக்கு வரைக்கும் டிமானிசேஷன்ல இவங்க அடிச்ச கொள்ளை என்ன எல்லாருக்கும் தெரியும் சார், ஊர் உலகத்துக்கே தெரியும். நீங்க ஆர்டிஐல ஒரு நண்பர் வந்து ஆர்டிஐல போட்டு வாங்கியிருக்காரு. எப்படின்னா என்ன வாங்கியிருக்காருன்னா, பிஃபோர் டிமானிசேஷன் அந்த பண மதிப்பிழப்பு அறிவிப்பதற்கு முன்பாக பாஜகவுடைய அந்த கட்சியினுடைய நிதியாக பேங்க்ல இருந்த தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காரு. ஆஃப்டர் டிமானிசேஷன் அதே பாஜகவில் நிதி எவ்வளவு இருக்குன்னு கேட்டிருக்காரு. இது ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, காங்கிரஸ் அரசாங்கத்துல, காங்கிரஸ் அரசாங்கம் இல்ல, காங்கிரஸ் கட்சி கிட்ட பிஃபோர் டிமானிசேஷன் எவ்வளவு தொகை இருந்துச்சு, ஆஃப்டர் டிமானிசேஷன் எவ்வளவு தொகை இருந்துச்சுன்னாங்க. மலைக்க வைக்கிற விஷயமாக அது பார்க்கப்பட்டுச்சு. சில நூறு ஆய கோடிகள் மட்டும்தான் இருந்தது பிஃபோர் டிமானிசேஷன் பாஜக கட்சி நிதியாக. ஆஃப்டர் டிமானிசேஷன் பல்லாயிரக்கணக்கான கோடி உள்ள இருக்கு. எப்படி கட்சி நிதியா வந்துச்சான்? குழந்தை கூட தெரியும் சார் எப்படின்னு. இதெல்லாம் நான் வந்து சும்மா பத்தாம் பொதுவால அள்ளிலாம் விடல, அவர்களுக்கே தெரியும் அந்த உண்மை. ஐடில ஆர்டிஐல போட்டு வாங்கியிருக்காங்க.
அந்த அமௌண்ட் இல்லை அந்த அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆனதுன்றது இந்த தேர்தல் பத்திரம் கொண்டு வரதுக்கு முன்னாடியே.
தேர்தல் பத்திரம் மெகா ஊழல் அது வேற சார். அது அந்த அயோக்கியத்தனம்ன்றது வேற. அது வந்து என்ன சொல்றதுன்னா, பெரும்பாலும் சொல்லுவாங்க விஞ்ஞான ஊழல், அப்படி பயங்கரமா அது கண்டுபிடிக்க முடியாத ஊழல்னு. அது வந்து தவறானது, நாட்டு மக்கள்கிட்ட மறைக்கிற எதுவும் தவறானதுன்னு நீதிமன்றம் தடை செய்யப்பட்டுச்சு, தடை சொன்னிச்சு அதை நீங்க இந்த தேர்தல் பத்திர விஷயத்தை. ஆனால் நிதியமைச்சர் ஒரு மேடையில பேசுறாங்க, எப்ப இந்த தீர்ப்புக்கு பின்னாடி, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் பத்திர முறையை கொண்டு வருவோம். அப்ப தீர்ப்பையே விமர்சிக்கிறாங்களே, அப்ப என்ன அவங்க அது வந்து அவமதிப்பு கிடையாதா? இது தனி ரகம் சார், இது ரொம்ப அயோக்கியத்தனமான ரகம். நீங்க வந்து கொள்ளை அடிக்கிறதுல என்ன மாதிரியான வித்தியாசத்தை புகுத்த முடியுமோ அதை புகுத்திருக்காங்க தேர்தல் பத்திரத்தை. நேர்மையாளராக இருந்தா நீதிமன்றம் சொன்ன உடனே யார் யாருன்னு வெளியிட்டு அவங்கள திருப்பி கொடுன்னு சொல்லிடுச்சு, கொடுக்க வேண்டியதானே. பல லட்சம் கோடி அதுல போயிருக்கு. எல்லா கட்சிக்கும் கொடுத்துருக்காங்க சார். வெறும் நான் வந்து பாஜக மட்டும் சொல்லலை, எல்லா கட்சிக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவர்களுக்கு பத்து பர்சன்ட்னா தொண்ணூறு சதவீத காசை மிரட்டி உருட்டி, எப்படி மிரட்டி, ஒரு பக்கம் இடி, ஒரு பக்கம் ஐடி, ஒரு பக்கம் வந்து சிபிஐ, இப்படி மிரட்டி உருட்டி தான் பண்ணியிருக்கீங்கன்னு எல்லாருடைய குற்றச்சாட்டும். ஆஃப்டர் நீங்க ஒரு ஒரு அமலாக்கத்துறை ஒரு இடத்துக்கு போகுதுன்னா அந்த நிறுவனம் அதன் பின்னன் தேதிட்டோ முன் தேதிட்டோ பலாயிரக்கணக்கான கோடியை வந்து கொடுத்துருக்கு பாஜகவுக்கு நிதியாக. வந்துருச்சு இல்ல, எஸ்பிஐ வெளியிட்ட அந்த அறிக்கையில எல்லாம் வந்துருச்சு.
இல்லை, இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய ஒரு பாணியில் இப்போ பிரச்சாரங்களே எடுத்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த கட்டத்தில் மக்களுடைய மனநிலை, குறிப்பாக இங்கே சவுத்லேயா இருக்கட்டும் நார்த்லேயா இருக்கட்டும், மக்களோட மனநிலை எப்படி இருக்கிறது? இந்த கருத்துக்கு எதிரான ஐஎன்டிஏ இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் வந்து கொடுக்குற பதிலடிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் போதுமான அளவுக்கு இருக்கா? மக்களுடைய மனநிலை மாறி இருக்கா, மாறலையா? எந்த எந்த பேசிஸ்ல அப்படி?
ஆக்சுவலாக நான் எனக்கு நான் இப்போ சாதாரணமாக கவனிச்சுட்டு வர விஷயத்திலேயே தென் மாநிலங்களை விட வட மாநிலத்தில் பாஜகவுடைய எதிர்ப்பு கடுமையாக இருக்கு. ஏற்கனவே இங்கே தென் மாநிலம் இருக்கு, அவங்க இங்கே கால் ஊன்றதுக்கான வாய்ப்பு இல்லை. கர்நாடகா ஒன்று தான் இருந்தாங்க, அங்கேயும் துரத்தி அடிச்சிட்டாங்க. இங்கே தென் மாநிலங்களில் அவங்களுக்கான செல்வாக்கு சுத்தமாக ஜீரோ லெவலில் இருக்காங்க. வட மாநிலங்களை வச்சு தான் அவங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா யூபியில் அதிகமான எம்பி சீட்டு, அதை சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையும் அவங்களுக்கு தேவையான எம்பி சீட்டுகளை தென் மா தென் மாநிலத்தில் வட மாநிலத்தில் பிடிச்சிப்பாங்க. எப்பவுமே இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வந்துருச்சுனாவே இரநூத்தி எழுபத்தி மூணு வந்தாலே அவங்க ஆட்சியை பிடிச்சிடலாம். அதை அங்கே தான் கணக்கு போட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வட மாநிலத்தில் இருந்தவர்களும் ரொம்ப தெளிவடைஞ்சிட்டாங்க. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? வட மாநிலத்தை சேர்ந்த பெரும்பாலானவர்கள் பிழைப்புக்காக இங்க தென் மாநிலங்களுக்கு வந்துட்டு இங்குள்ள வாழ்வாதாரத்தை பார்த்து அனுபவிச்சு இங்க என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்கு, இங்க அரசியல் கட்சிகள் எப்படி மக்களை நடத்துறாங்க, இங்க என்ன மாதிரியான வாழ்வாதார விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு, நாம வந்தாரை வாழ வைக்கிற தமிழகத்துல போயிட்டோம், இங்க என்னென்னலாம் நடக்குதுன்னு தென் மாநிலம், நான் வந்து தமிழ்நாடு மட்டும் சொல்ல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா இடங்களையும் போறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்களுடைய ஊர்ல சொல்றாங்க. அது பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திடுச்சு. பல விஷயங்கள் அவர்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. பல இந்தி ஆடியோக்கள் நீங்க கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேள்வி கேட்க ஆரம்பிச்சது என்னுடைய விளைவு என்ன தெரியுமா? எனக்கு சாமியெல்லாம் வேணாம், கோயில்லாம் வேணாம், சாப்பாடுக்கு என்ன வழின்னு கேட்கறான் ஒரு பையன், ஒரு சின்ன பையன், வாக்கு செலுத்தக்கூடிய முதல் குடிமகன். இப்பதான் நான் வாக்கு போட போறேன், எனக்கு முதல் முறை நான் வாக்கு போட போறேங்க, என்னுடைய வாக்கை நான் யாருக்கு போனோம் நான் முடிவு பண்ணிக்கிறேன், மதத்தை பத்தியெல்லாம் பேச வேண்டாம், கோயிலில் போனா எனக்கு சோறு கிடைக்குமான்னு கேட்கறான். கேட்கறது எந்த மொழியில கேட்கறான்? ஹிந்தி மொழியில கேட்கறான். அப்ப அங்க மக்கள் விழிப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க, விழிப்புணர்வு அங்க ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த எதிர்ப்பலை ஜாஸ்தி ஆனதுனால்தான் அவர்களை மீண்டும் மடை மாற்றுவதற்காக தான் மரியாதைக்குரிய பிரதமர் மோடி என்ன பண்றாருன்னா மத வெறுப்பு பிரச்சாரத்தை தூண்டி விடுறாரு.
சவுத்துல இருந்து இந்த மாற்றங்களை பார்த்து அங்கே எதிர்ப்பலை கிளம்பி இருக்குன்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் ஆனால் இங்கே பேசின சனாதன விஷயங்கள் எல்லாம் அங்கே வந்து ஐஎன்டிஏ கூட்டணிக்கு வந்து
அது ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார். சார் குறிப்பிட்ட விஷயத்தை ரவுண்டு போட்டு அவங்க வந்து அதை பிராபகண்டா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது எடுபடலைங்க. நீங்க சனாதனம்ன்ற விஷயம் அங்க இருக்குன்னு அவன் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சான். இன்னைக்கும் பல வீடியோக்கள், நேற்று கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன், உத்தரப்பிரதேசத்துல ஒரு போலீஸ்கார்கிட்ட கேள்வி, ஓட்டு போட மாட்டியான்னு சொல்லி அடிக்கிறாங்க, பாஜகவுக்கு ஏன்டா ஓட்டு போடல நீன்னு சொல்லி அடிக்கிறாங்க, போலீஸ்காரர்கள் அடிக்கிறாங்க. யூபியில ஒரு வீடியோ ஒன்று வெளிவந்தது. இப்படி அங்க எல்லாரும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க சனாதன எதிர்ப்புன்றதெல்லாம் எடுபடல சார். இங்க சனாதன அந்த ஒழிப்புன்னு ஒரு வார்த்தையை சொன்னோம்னா ஆஹா ஒரு மதத்தையே வந்து இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொன்னார்ல. இந்த சனாதனம்ன்றது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற விஷயம். ஏற்றத்தாழ்வு மனுஷனுக்கு மனுஷனை மதிக்கலன்னு சொன்னாலே அங்க சனாதனம் இருக்கு. அதை வந்து ஒழிக்கணும்னா எதை ஒழிக்க சொன்னாரு? மதத்தை இல்லை, புரிஞ்சுக்கணும். குறிப்பிட்ட மதத்தையோ குறிப்பிட்ட சாராரையோ இல்லை, அந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கணும். நீங்களும் மனுஷன், நானும் மனுஷன்.
ஏற்றத்தாழ்வு எங்க வருது? வசதி வாய்ப்புகளை வச்சு தானே ஏற்றத்தாழ்வு வருது. உழைச்சா அவன் மேல வரப்போறான். உழைக்கிறவனுக்கு வேர்வை அந்த துளி கீழே உலறதுக்கு முன்னாடி அவனுக்கான ஊதியத்தை கொடுன்னு சொல்றாங்கல்ல. இங்க இருக்கிற பிரச்சனை அங்கேயும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. இங்க வந்து புரிய வச்சுட்டாரு பெரியார். வந்து இங்க எல்லாத்தையும் சொல்லி ஏகப்பட்ட ஆட்கள் தமிழ்நாட்டில் அவங்க என்ன டிராமா பண்ணாலும் எடுபடல சார். எல்லா டிராமா அவுட்டு, முடிஞ்சிருச்சு. அங்க மக்களும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப. அதனால நீங்க சொல்ற விஷயங்களும் எடுபடல. குறிப்பிட்ட சில பேரை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க இவங்க வந்து வார் ரூம்ல வாழ்க்கை நடத்துறாங்க. பாஜகவை சேர்ந்தவர்கள் வார் ரூம் வாழ்க்கையாளர்கள். அவங்க சோசியல் மீடியாவை நம்பி தான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. இது மக்கள்கிட்ட போய் எடுபடலை. ஓட்டு போடுற மக்கள் தெளிவா இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இயந்திரங்களை நம்புறாங்க சார். மனுஷனை நம்புறதில்ல, வாக்காளரை நம்புறதில்ல, இயந்திரங்களை மட்டும் நம்புறாங்க. இயந்திரங்கள் எந்த அளவுக்கு அவர்களுக்கு கை கொடுக்கும்ன்றது தெரியல. பல இடங்கள்ல இப்போ எனக்கு சில சந்தேகங்கள்லாம் இருக்கு பாருங்க. ஐடிடி அலுவலகத்துல தீ விபத்து நடந்திருக்கு. திடீர்னு தீ விபத்து, என்ன காரணம்னு தெரியல, மறைபொருளா இருக்கு, மர்மமா இருக்கு. அப்புறம் வந்து மகாராஷ்டிரால வாக்கு செலுத்தப்பட்ட அந்த இவிஎம் இயந்திரங்களை எடுத்துட்டு போன லாரி பத்தி எரிஞ்சு அந்த இயந்திரங்கள்லாம் கருகி போயிடுச்சு. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்பது எனக்கு தெரியவில்லை. இதெல்லாம் ஒரு செய்தியாளராக என்னுடைய சந்தேகத்தை எழுப்புறேன், குற்றச்சாட்டா வைக்கிறேன். ஏதோ ஒரு சதி நடந்துகிட்டு இருக்கு, அது மட்டும் நல்லா தெளிவா தெரியுது.
ஸோ இப்போது இந்த விவகாரத்தில் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பேசும்பொழுது ஏன் பத்து ஆண்டுகளாக இப்போது ஆட்சியில் இருக்கும் பொழுது செய்தியாளர்கள்லாம் சந்திக்கல அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும் பொழுது, அது ஒரு சார்பு ஊடகங்களாக இருக்கிறதுனால, ஒரு சார்பு நிலையில் இருக்கிறதுனால நான் பத்திரிகையாளர்களை சந்திக்கணும்னு நான் நினைக்கல அப்படின்னு
அதெல்லாம் இது பேசினா நமக்கு நல்லா வருது சார். எனக்கு அது இப்போ பேசிடக்கூடாது, அவதூறாயிடுது.
இதை ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்னது.
ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் நாட்டின் உயர்ந்த பதவியில் இருக்காரு. எல்லா ஊடகமும் வந்து அப்ப எல்லா ஊடகமும் தான் மோடி அடுத்த பிரதமர் நானூறு சீட் ஜெயிப்பாங்கன்னு கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. அப்ப எல்லா ஊடகமும் உங்களுக்கு சாதகமா தானே இருக்கு. உங்களுக்கு சாதகமான ஊடகத்துக்கிட்டே பேச மாட்டேங்கிறீங்க. சரி, இங்க தான் சார் பேசல, இங்க தான் சார் பேசல, உங்க உங்க பாணியிலே நான் வரேன். உங்க பாணினா அவர் பாணியிலே வரேன். நான் வெளிநாட்டுக்கு போறாரு, சுற்றுப்பயணம் போறாரு. வெளிநாடு சுற்றுப்பயணம் எங்கேயோ போயிட்டு ஒரு விஷயத்தை வரும்போது டக்குன்னு ஒரு பத்து பேர் மைக்க நீட்டிட்டான். ஓ my God அப்படின்னு எஸ்கேப் ஆகி ஓனாரா இல்லையா? அவர் பேசின வார்த்தையே ஓ my God. ஏன் அங்க பேச வேண்டியது? அங்க இருக்கிற ஊடகங்கள்னா உங்களுக்கு சாதகமான ஊடகமா இல்லை உங்களுக்கு எதிரான ஊடகமா? வெளிநாட்டு ஊடகங்கள் கூட பேசுறது உங்களுக்கு வந்து பயமா இருக்கு சார். என்ன சார் பண்ண முடியும்? ஊடகங்களை கண்டு நீங்க வந்து பயப்படுறீங்க. ஆனா சார்பு ஊடகம்னு சொல்லி தப்பிக்க பாக்குறீங்க. ஊடகத்துல கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்வதற்கு உங்ககிட்ட பதில் இல்லை. ஏன்னா நீங்க எதுவும் செய்யல. செஞ்சதெல்லாம் என்ன பண்ணிருக்கீங்க? வெறுப்பு பிரச்சாரம், குறிப்பிட்ட மத பிரச்சாரம், இதை தாண்டி வேற ஒண்ணும் பண்ணல. ராமர் கோயில் கை கொடுக்கணும்னு நினைச்சாங்க சார். ராமர் கோயில் கட்டின உடனே நம்ம ராமர் கோயில் கட்டுவோம்னு சொல்லி தான் ஆட்சி பிடிச்சாங்க. ராமர் கோயில் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி கட்டி பாருங்க கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பத்தொன்பதுல ஆட்சியை பிடிச்சாங்க. ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டோம் ஆட்சியை பிடிக்கலாம் ட்ரை பண்ணாங்க. பட் அது செல்ஃப் எடுக்கல.
ராமர் கோயில் செல்ஃப் எடுக்காதனால தான் மீண்டும் ராமர் கோயிலை கையில் எடுக்கிறாரு. எப்படி எடுக்கிறாருன்னா, ராமர் கோயிலுக்கு இலவசமாக அழைத்து செல்வோம்னு பிரபகண்டா பண்ணாங்களா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இப்ப என்ன பண்ணிட்டாரு, காங்கிரஸ் அகிலேஷ் வந்தார்னா ராமர் கோயில் இடிச்சிடுவாங்க, மீண்டும் குழந்தை ராமர் வந்து குடிசைக்கு போயிடுவாரு. இது ஒரு பிரதமர் பேசுற பேச்சா? அது அழகா சார்? சாதாரண மேடை பேச்சாளர் பேசலாம் சார் இந்த மாதிரி.
அமித்ஷாவும் ஒன்று சொல்லியிருக்கார், சீதைக்கு கோயில் கட்டுவோம்னு. அடுத்து
எல்லாருக்கும் கட்டுவாங்க சார், ஆனா மக்களுக்கு சோறு போட மாட்டாங்க. இப்படி கோயில் கோயிலா கட்டினே இருக்க வேண்டியதுதான். கோயில் கட்டுவதனால் நான் வந்து தப்புன்னு சொல்ல வரல, அது உங்களுடைய மத நம்பிக்கை, அதுக்குள்ளே நான் வர விரும்பல. இப்ப ராமர் கோயிலுக்கு போறாங்கல்ல, போகிற எல்லா மக்களும் ஒரு நம்பிக்கையோட போறாங்க. அவர் நம்பிக்கையை நான் குறைச்சி மதிப்பில்லை. இங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா அந்த நம்பிக்கை முடிஞ்சிருச்சு. அப்புறம் அவன் உழைக்கணும்ல, அவன் வேலை செய்யணும்ல, வேலை செஞ்சா தானே சாப்பிட முடியும், உழைச்சா தானே அவனுக்கு உணவு ஊதியம். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், எனக்கு வீட்டிலே நான் உட்காந்துப்பேன், சோறு கிடைக்குமா? எல்லா கோயிலுக்கும் சொல்றேன் நான், எல்லா மதத்தினுடைய கோயிலுக்கும் சொல்றேன். அது ஒரு நம்பிக்கை, அவங்களுடைய வழிபாட்டு தலம் அவங்க போறாங்க, நான் குறைச்சி மதிப்பிடலை. ஆனா இது மட்டுமே உங்க வாழ்வாதாரத்தை பெருக்காதுன்ற உண்மையை வட மாநில மக்களும் உணர்ந்து கொண்டார்கள், புரிஞ்சு கொண்டாங்கன்னு சொல்றதுக்கு தான் இதை சொல்றேன். அவங்க ரொம்ப தெளிவாச்சுட்டாங்க, ரொம்ப காலத்துக்கு ராமர் கோயில் வச்சு ஓட்ட முடியாது பண்ணி அப்படின்னால தான் ராமர் கோயில் விட்டுட்டு இப்ப சீதாக்கு வந்துட்டார் போல இருக்கு அவரு அமித்ஷா. இப்ப ராமர் கோயில் இவர் என்ன பண்றாரு, ஐயோ இடிச்சிருவாங்க, ஐயோ இடிச்சிருவாங்க. சார், அதை செய்ய முடியுமா? அந்த மாதிரி சாத்தியம் உண்டா? ஏன்னா கோயில் இடிக்கிறது இவங்களுக்கு பழக்கம் சார், மசூதி இடிக்கிறது இவங்களுக்கு வழக்கமான ஒன்று தான். ஆதாரத்தை காட்டு அப்படின்னா இப்போ சொல்றேன், மசூதி இடித்த இடத்துல ராமர் கோயில் இருக்கு. உங்களுக்கு அந்த உண்மை தெரியுமா? ஐந்து கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்றாங்க. மசூதி இடித்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தாருன்னு சொல்லி தான் அந்த இடிச்ச அந்த மசூதி இடிச்சாங்க. இப்ப ராமர் கோயில் கட்டி இருக்கிற இடத்துல அது இல்லை சார், மசூதி இருந்த இடத்துல இல்லை. அப்ப என்ன என்ன உளவியல் ரீதியா நீங்க என்ன பண்ண வரீங்க? இன்னும் அவர்களை மூளைச்சலவை செய்யற வேலையை மட்டும் செய்யறாங்க. ஏ அவன் வந்தான்னா போயிடுச்சு, அவன் வந்தான்னா இது காலி, இது பண்ணிடுவான், நாம வந்து இது என்ன நாடு, நம்முடைய நாடு இது. சரி, த்ரீ செவன்டி ஆர்டிக்கலை நீங்க வந்து ரிவைஸ் பண்ணி எடுத்துட்டீங்க காஷ்மீர்ல, என்ன பெருசா நன்மை நடந்துருச்சாங்க? அதுக்கு முன்னாடியே பல நன்மைகள் அங்கே நடந்துச்சு. இப்போ என்ன புதுசாக மாற்றம் வந்துருச்சு? ஏன் அங்கே போய் பிரச்சாரத்துக்கு போல இவரு? பதில் சொல்ல சொல்லுங்க சார், எனக்கு தெரியல சார். நீங்க தானே நன்மை பண்ணீங்க. அந்த மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய தடுப்பு அரணாக இருக்குது த்ரீ செவன்டி ஆர்டிகல் த்ரீ செவன்டின்றது அந்த காஷ்மீர் மக்களை கொடுமைப்படுத்துதுன்னு சொல்லி தானே நீங்க அதை நீக்கினீங்க. அப்படிதான் நீக்கிறாங்க. நாடு முழுக்க ஒரே விஷயம் தான் சொன்னீங்கல்ல, ஏன் பிரச்சாரத்துக்கு அங்கே போல
நான் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அதுக்கப்புறம் தான் இப்போ அங்கே அமைதி நிலவுது அப்படிங்கிறது.
சார்? ஏன் பிரச்சாரம்? நான் கேட்கறேன், அமைதி நிலவுது நிலவலை அதெல்லாம் வேற விஷயம். பிரச்சாரத்துக்கு ஏன் காஷ்மீருக்கு இவர் போகவில்லை?
அந்த எலெக்ஷன் சொல்லியிருக்காங்க இல்லைங்க சார், அது வரும்போது போவாங்க.
பார்ப்போம், இதுவரையும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இந்த மக்களவை தேர்தலினுடைய முடிவுகள் எப்படி இருக்கிறது, பத்தாண்டு கால பாஜகவுக்கு மக்கள் என்ன முடிவு சொல்வார்கள் அப்படிங்கிறத. பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.